Tiruppur மாவட்டம் கரைப்புதூர் பகுதியில் நூற்றாண்டுகளாக விவசாய பயன்பாட்டில் இருந்த பத்திரம் பட்டா கொண்டிருந்த நிலங்கள் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் இந்து சமய அறநிலைத்துறையால் பூஜ்ஜிய மதிப்பாக மாற்றப்பட்டதாக கூறி உள்ளூர் மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இச்சூழலில் நிலத்தின் உரிமையை பறிக்கும் நடவடிக்கை இது என கருதிய கரைப்புதூர் மற்றும் சுற்றுப்பகுதி மக்களிடையே பெரும் அதிருப்தி ஏற்பட்டது. இதனையடுத்து அழலாபுரம் பகுதியில் நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல ஆண்டுகளாக காட்டுத்தீ, வறட்சி என அனைத்து சூழலிலும் உழைத்து வளர்த்த எங்களது நிலத்தை இப்படியாக பூஜ்ஜிய மதிப்பாக்குவது அநீதியாகும். இனாம் நல பிரச்சினையை தீர்க்க புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தினர். மேலும் எங்களது உரிமையை மீட்டு தராவிட்டால் எங்கள் வாக்கு உங்களுக்கு இல்லை என கோஷம் எழுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு அரசினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இனாம் ஒழிப்பு சட்டத்திலே பட்டா வழங்கப்பட்ட நிலங்களையும் விடுபட்ட நிலங்களையும் இந்து சமய அறநிலைத்துறை tiruppur மாவட்டம் கரைப்புதூர் கிராமத்தில் அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலத்தையும் வீட்டு மனைகளையும் பத்திரப்பதிவு செய்ததற்கில்லாமல் முழுமையாக தற்போது தடை செய்திருக்கிறது. இந்த இனாம் நிலம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலில் இந்தியா முழுவதும் நாலு கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் அனைத்து மாநிலங்களிலும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு குடியிருந்த மக்களுக்கும் உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் நில உரிமை உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கரைப்பூர் கிராமமானது tiruppur மாநகரத்தை ஒட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிராமம், அதிகமான வாக்காளர்களை கொண்ட கிராமம். இங்கிருந்து விளையக்கூடிய காய்கறிகளும் பாலும் தான் tiruppur மாநகரத்திற்கு மிகப்பெரிய ஒரு உணவு தேவை நிறைவு செய்து வருகிறது. இப்போ மிகப்பெரிய அளவில் பாத்தீங்கன்னா இங்க மஞ்சள் பயிரிட்டு இருக்கிறோம். இந்த பயிர்களை கூட கவனிக்க முடியாமல் விவசாயிகள் தொடர்ச்சியாக கடுமையான மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற தமிழ் உங்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வர இருக்கிறது, தீபாவளி சென்றிருக்கிறது. வீட்டு மனை உரிமையாளர்கள் தங்களுடைய கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கி கட்டிய வீடு மனை என்ன ஆகுமோ என்ற அச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லா மாநிலங்களும் இனாம் நிலங்கள் உழுதவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் சட்டம் இயற்றி பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வரப்பட்டு வழங்கப்பட்ட பட்டாக்களை இந்து சமய அறநிலைத்துறை மதிக்காமல் சட்ட விரோதமாக அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவின்றி சட்டமன்றத்தினுடைய கொள்கை முடிவின்றி ஜீரோ வேலை செய்யறது, பட்டாவில பெயர் மாத்துறது, விவசாயிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி வெளியேற்றுறது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூர் மாவட்டத்தில் முன்னூத்தி எண்பது வீடுகளை பூட்டணும், சீல் வைக்கணும், மக்களை வெளியேற்றணும் கடந்த ஒரு வாரமாக பெரும் காவல்துறை பாதுகாப்போடு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை இனாம் நிலத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து பட்டா பெற்றவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும். விடுபட்டவர்களுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை வழங்கி மீண்டும் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையை திமுக தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை என்றால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்ற கோரிக்கை முழக்கத்தை நாங்கள் முழக்கத்தோடு தற்போது தொடங்கி இருக்கிறோம். வலுவாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்ல இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வாரந்தோறும் ஒவ்வொரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து மக்களை கூப்பிட்டு இனாமில கோரிக்கைகளை வலியுறுத்தி சொல்லி அனைத்து அரசியல் அமைப்புகளையும் கட்சிகளையும் சங்கங்களையும் வர வைத்து எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆதரவு தருபவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் வாய்ப்பு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிலத்தை பிடுங்கினால் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இல்லை என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலங்களை இது போன்று ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க இந்து சமய அறநிலைத்துறை. ஒட்டுமொத்தமா முப்பது லட்சம் மக்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அறுபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது. அந்த அறுபது சட்டமன்ற தொகுதியில் வாக்குகளை வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை விளங்கி கொண்டிருக்கிறது. நில உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, பட்டாவில பேர் இல்லையே, பத்திரம் பண்ண முடியுங்கிற அச்சத்துல விவசாயிகள் உணவு உற்பத்தியை கைவிட்டு இருக்கிறார்கள். நிலைமை நமக்கு இல்லை அப்படிங்கிற கேள்விக்குறியாகும் போது அந்த நிலத்தில் எப்படி உழைக்க முடியும், எப்படி பயிர் செய்ய முடியும்? கடந்த இருபது நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்டியங்கோயில்ல நூத்தி பத்து வருஷ பட்டாவும் இருக்குது, பத்திரம் இருக்குது, அனுபவம் இருக்குது, வீடு இருக்குது, கிணறு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, காய்கறி பயிர்கள் இருக்குது. அந்த நிலத்தை திடீர்னு அறநிலைத்துறை வந்து கோயில்ல ஒட்டி நிலத்தை ஏல விடுறேங்கிறாங்க. அப்ப விவசாயியுடைய அச்சத்தை சிந்தித்து பாருங்கள். நில உரிமை அற்றப்பட்டதாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் நிலத்தை உரிமை வழங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில் மட்டும் இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு காணாவிட்டால் நாங்கள் உரிய முடிவுகளை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலைகளை எல்லா கட்சிகளும் தொடங்கியாச்சு. எங்கள் உரிமைகளை பறித்து விட்டு அவர்கள் தேர்தலில் வெல்ல முடியாது. நாங்க கோரிக்கைக்காகத்தான் வந்திருக்கிறோம். நாங்க அரசியல் பண்றதுக்கு வரல. எங்க கோரிக்கைகளுக்கு நீங்கள் தீர்வு காணாவிட்டால் எங்க வாக்குகள் அரசியல் செய்யும். தேவையான நேரத்தில் தேவையான வேலை செய்வோம். அதை தெளிவா சொல்லிட்டு எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. அது திமுக.
இன்று திமுகவை நாங்கள் புறக்கணிக்கவில்லை.
அதாவது இங்க புரிஞ்சுக்கிறீங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. எங்கள் பிரச்சனையை வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தீர்க்காவிட்டால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இதற்கு மேல தெளிவா சொல்ல முடியாது சார்.